நான் மாடியிலேருந்து குதிக்க போகிறேன்.
டேய், நான் இங்கே மீட்டிங்கில் இருக்கேன்டா.
டேய், நான் இங்கே சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன்.
Team, I have to rush into another emergency situations. You guys carry on. என்னடா பிரச்சனை?
எதுவுமே சரியில்லைடா.
நாளைக்கு ஃப்ரைடே, வேலை அதிகமாக இல்லை. அது மட்டும் இல்லை, நாளைக்கு மோனோட பர்த்டே. ஹெச்ஆர் கால் பண்ணி லஞ்சுக்கு போக சொல்லியிருக்கா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கம்பெனிலேருந்து ஃப்ரீயாக லஞ்சு சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சீக்கிரம் கிளம்புறதா பிளானு. ஏர்லி மார்னிங் ட்ரெக்கிங் போகிறதா வேற பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நீ செத்து என்னோட மூணு நாள் பிளானை கெடுத்துறாத. இந்த பாரு, சூசைட் பிளானை மண்டே வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணிடு. மண்டே வேற வேலை எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. உன்னை வச்சே நான் மண்டே லீவ் எடுத்துருவேன். அப்படியே உன்னோட காரியம் அது இதுன்னு அடுத்த வாரத்தை ஃபுல்லாக ஓட்டிடுவேன்.
ஏன்டா டேய், இங்கே ஒருத்தர் சாக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா பிரச்சனை?
எதுவுமே சரியில்லை, எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குடா.
ம் ஓ அப்படியா? நான் டெய்லி காலையில் ஆறரைக்கு எழுந்திரிச்சு எனக்கு நானே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த டிராஃபிக்கில் கூட்டத்தில் நஞ்சு டெய்லி வேலைக்கு லேட்டாக போய் ஏச்சு வாங்குறேன். ரெண்டு வருஷமாக இன்க்ரிமெண்ட்டே இல்லாமல் என்ன சாவடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி இருந்தும் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் மேனேஜர் என்னை திட்டதுக்காகவே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவான் போல இருக்கு. கேப்பே விடாமல் திட்டுறான். வாழ்க்கையில் பாதி ட்ராவலிங்லேயே போய்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு போனால் உடனே கல்யாணத்தை பற்றி பேசியே டென்ஷன் பண்ண வச்சிடுறாங்க. சொந்தக்காரங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. எப்பண்டா கல்யாணம் பண்ண போறேன்னு கேட்டே பிபி வர வச்சிருவாங்க போல இருக்கு. இப்போ சொல்லு, இதை விட என்னடா பண்ணு பெரிய பிரச்சனை?
உன் கஷ்டத்தை கேட்ட பிறகு தான் எனக்கு இப்போ கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது.
ம் அப்படிதான் இருக்கும். நாம ஏன் சந்தோஷமா இல்லைங்கிறத விட அடுத்தவன் எப்படி சந்தோஷமா இருக்கிறங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையே. நல்லா இரு.
நாம் எல்லாரும் ஒரே லெவலில் தான் இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் டென்ஷன் கம்மியான மாதிரி இருக்குது.